தமிழ்நாட்டில் முதன்முறையாக நமது மதுரை மண்ணில் வணக்கம் தமிழகம் தினசரி நாளிதழ் வழங்கும் தமிழகம் 2024 விருது வழங்கும் விழா நடைபெற உள்ளது. இதில் தமிழகம் முழுவதும் உள்ள சிறப்பான துறையில் உள்ள மனிதர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. மற்றும் இவ்விழாவில் விருது வழங்குவதற்காக மாண்புமிகு ஐ பெரியசாமி ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் தலைமையில் திரு பிரேமானந்த் சின்ஹா IPS காவல்துறை IG தெற்கு மண்டலம் மதுரை, உயர் திரு சு வெங்கடேசன் MP பாராளுமன்ற உறுப்பினர் மதுரை தொகுதி மற்றும் டாக்டர் ஆர் சிவகுமார் IPS காவல்துறை கண்காணிப்பாளர் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு சென்னை இவர்களின் கரங்களால் தமிழகம் 2024 விருது வழங்கப்படுகிறது. நடைபெறும் இடம் தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்க அரங்கம், மதுரை. நாள் 20/7/2024 சனிக்கிழமை மாலை 4-5 மணி அளவில் நடைபெற உள்ளது. எனவே மதுரை மாவட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்விழா ஏற்பாடு வணக்கம் தமிழகம் தினசரி நாளிதழ், நம்ம தமிழகம் வாய்ஸ் மாலை நாளிதழ், New Tamilagam Voice daily English newspaper மற்றும் மீடியா பார்ட்னர் உங்கள் மதுரா டிவி.